வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்படவுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று முற்பகல் வெளியிடப்படவுள்ளது. யாழ்ப்பாணம் நகரில் அமைந்துள்ள பொது வேட்பாளரின் தேர்தல் பணிமனையில் இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்படவுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்க உள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை ஏற்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு எடுத்த தீர்மானத்தை ஏற்க முடியாது என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழரசு கட்சியின் தீர்மானத்துக்கான எதிர்வினை எதிர்வினை வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். லண்டனில் தற்போது தங்கியிருக்கும் ஸ்ரீதரன் எம்பி தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன. இதன்படி இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்களினூடாக வாக்காளர் அட்டைகளை அஞ்சலிட கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் எட்டாம் திகதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்காக சுமார் எட்டாயிரம் பேரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
நடப்பு ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இடம்பெறவுள்ளது. நடப்பு ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை நேர அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி புலமைப்பரிசில் பரீட்சை நடைபெறும். வினாத்தாள் பகுதியொன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்து முற்பகல் பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு நிறைவடையும். வினாத்தாள் பகுதி இரண்டு முற்பகல் பதினொன்று பதினைந்து மணிக்கு ஆரம்பமாகி மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு நிறைவடையும். பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் அந்தந்த பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பரீட்சார்த்திகளின் விவரங்களில் தவறுகள் காணப்பட்டால் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் முறையில் திருத்தங்களை செய்ய முடியும். அத்துடன் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மான பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் எனவும் வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மான பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாடளாவிய ரீதியிலே எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. இந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது வாக்காளர்கள் தேர்தலுக்காக வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இவர்களிலே இம்முறை குறைநிரப்பு பட்டியலிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இவ்வருடம் முப்பத்தி ஓராம் தேதி ஐந்தாம் மாதம் தங்களுடைய பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவர்களும் இந்த இம்முறை தேர்தலிலே வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே அஞ்சூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. இத்தேர்தலுக்காக அன்னளவாக எண்ணாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்காளர் அட்டவணையினுடைய விநியோகம் எட்டாம் தேதி இம்மாதம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான இறுதி தேதி இம்மாதம் பதினான்காம் தேதியாக இருக்கின்றது. அதே வேளையிலே இந்த விசேட தேவையுடைய வாக்காளர்களாக மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் நிரந்தரமாக வலுவிழப்புக்கு உட்பட்டோருக்கான அடையாள அட்டைகள் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்று பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் ஊடாக அவை விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாற்பத்தி ஒரு வாக்கெண்ணும் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே அமைக்கப்பட இருக்கின்றன. தபால் மூலம் வாக்கெண்ணுகின்ற நிலையங்களாக பதினான்கு வாக்கெண்ணும் நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இது யாழ்ப்பாணம் மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்குரிய தபால் மூல வாக்களிப்பை எண்ணுகின்ற வாக்களிப்பு நிலையங்களாக இருக்கின்றன. எதிர்வரும் நான்காம் தேதி தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக இருக்கின்றது. தேர்தல் அலுவலகம் மாவட்ட செயலகங்களிலே எதிர் இம்மாதம் நான்காம் தேதியும் ஐந்தாம் ஆறாம் தேதிகளிலே பிற அரச நிறுவனங்கள் மற்றும் பாதுகாப்பு படை அலுவலகங்களிலும் நான்காம் தேதி ஆறாம் தேதிகளிலே போலீஸ் நிலையங்களிலும் தபால் மூல வாக்களிப்பு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. மேற்படி திகதிகளிலே வாக்களிக்க தகுதியோர்களுக்கான மீள் வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளிலே மாவட்ட செயலகத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதே வேளையிலே எங்களுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த முறைப்பாடுகள் தொடர்பாக இதுவரையிலே ஏழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அனைத்தும் சட்ட மீறல்களாகவே இருக்கின்றன. வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
சட்ட ரீதியாக விசேட தேவையுடையவர்கள் தங்களுடன் ஒரு உதவியாளரை அழைத்து வருவதற்கான உரிமையை கொண்டுள்ளார்கள். அதேபோல வாக்களிப்பு நிலையத்துக்கு வாகனம் ஒன்றில் வருகை தருவதற்கான உரித்தை கொண்டிருக்கின்றார்கள். நிரந்தர வலிமை இழப்புக்கு உட்பட்ட விசேட தேவையுடையவர்களுக்கு பத்து வருடங்களுக்கு செல்லுபடியாகக்கூடிய அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடையாள அட்டையை கொண்டிருப்பவர்கள் நேரடியாக கிராம அலுவலரிடம் சென்று அவர்களுடைய உறுதிப்படுத்தலோடு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தங்களுடைய வாக்கினை செலுத்த முடியும். ஜனாதிபதி தேர்தலின் பொழுது ஒருவர் தான் விரும்பிய வேட்பாளருடைய பெயருக்கும் அவருக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்திற்கும் அருகே காணப்படுகின்ற வலதுபுறமாக காணப்படுகின்ற வாக்களிப்பதற்கான வெற்றுக்கூட்டிலே ஒன்று எனும் இலக்கத்தை இடுவதன் மூலம் தன்னுடைய வாக்கினை செலுத்தலாம். அதே நேரம் வேறு ஒரு வேட்பாளருக்கு தன்னுடைய விருப்பினை தெரிவிக்க விரும்பினால் அந்த வேட்பாளருடைய பெயருக்கும் சின்னத்துக்கும் எதிரே இருக்கின்ற வெற்றுக்கூட்டிலே இரண்டு எனும் இலக்கத்தை இடுவதன் மூலம் தன்னுடைய விருப்ப தெரிவை தெரிவிக்க முடியும். ஆக கூடுதலாக மூன்று விருப்ப தெரிவுகளை தெரிவிக்க முடியும். ஒருவருக்கு மட்டும் வாக்களிக்க ஒருவர் விரும்புவாராகின் அவருடைய பெயருக்கும் சின்னத்துக்கும் எதிரே இருக்கின்ற வெற்றுக்கூட்டிலே ஒன்று எனும் இலக்கத்தை இடுவதன் மூலமோ அல்லது புள்ளடி ஒன்றை இடுவதன் மூலமோ தன்னுடைய வாக்கினை செலுத்த முடியும். புள்ளடி ஒன்றை செலுத்துவதன் மூலம் ஒரு வேட்பாளருக்கு ஒருவர் வாக்களிப்பாராக இருந்தால் அவர் விருப்ப தெரிவுகளை தெரிவிக்க கூடாது. அவ்வாறு புள்ளடி ஒன்றை இட்டு இரண்டு மூன்று என தன்னுடைய விருப்ப தெரிவுகளையும் தெரிவிப்பாராயின் அந்த வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படும். அதே நேரம் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு புள்ளடி இடுவதன் மூலமோ அல்லது ஒரு வேட்பாளருக்கு புள்ளடி இடுவதன் மூலம் இன்னொரு வேட்பாளருக்கு ஒன்று எனும் இலக்கத்தை இடுவதன் மூலமோ வாக்களிக்க முற்படுவாராயின் அது நிராகரிக்கப்பட்ட வாக்காக அமையும்.
இலங்கை தமிழரசு கட்சி தடம் மாறத் தொடங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரியுங்கள் என்ற இலங்கை தமிழரசு கட்சியின் முடிவு தமிழரசு கட்சி தடம் மாறத் தொடங்கியுள்ளது என்பதை வெளிப்படுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் எமது செய்தி சேவைக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பது என தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற இந்த முடிவை பொறுத்த மட்டிலே அது எவ்வளவு தூரம் ஜனநாயக பூர்வமானது என்பது தொடர்பிலே பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சி தீர்மானித்திருப்பது எந்த அடிப்படையில் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த தீர்மானத்தின் ஊடாக தமிழ் மக்களுக்கு தமிழரசு கட்சி சொல்லுகிற செய்திதான் என்ன? இத்தனை காலமும் தமிழ் மக்கள் கட்டி காத்து வந்த அந்த அரசியல் நிலைப்பாட்டை அடித்து உடைக்கும் விதத்திலே தமிழரசு கட்சியை தந்தை செல்வநாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே தோற்றுவித்த பொழுது மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருந்த இனப்பிரச்சினைக்கு தீர்வாக எதை முன்மொழிந்தாரோ அந்த சமஷ்டி தீர்வை சஜித் பிரேமதாச கனவிலும் கூட சிந்திக்காத நிலையிலே தமிழரசு கட்சி ஏன் இந்த முடிவு எடுத்திருக்கிறது? அந்த முடிவை ஏற்று தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்தால் அதனுடைய விளைவுதான் என்ன? தமிழரசு கட்சியினுடைய இந்த முடிவு, நான் நம்புகிறேன், தமிழரசு கட்சி தடம் புரள தொடங்கிவிட்டது என்பதற்கான திட்டவட்டமான எடுத்துக்காட்டு. தமிழ் மக்களுடைய அடிப்படை அபிலாஷை, அடிப்படை அரசியல் நிலைப்பாட்டையே அடித்து உடைத்து சின்னாபின்னப்படுத்தும் விதத்திலே தமிழரசு கட்சியின் அறிவிப்பு அறிவிப்பு அமைந்திருக்கிறது. சுமந்திரன் தலைமையிலான குழு மத்திய குழு கூட்டம் என்ற பெயரிலே கூட்டம் போட்டு விவாதித்து முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது. இதற்கு தமிழ் மக்கள் கொடுக்க போகிற பதில் என்ன? தனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, அது எதிரிக்கு சகுன பிழையாக வேண்டும் என்ற அடிப்படையிலே பொது வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக இவ்விதம் கண்மூடித்தனமாக செயல்படுகிறார்களா? அல்லது மிக திட்டவட்டமாக வரையறுக்கப்பட்ட ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே தமிழ் மக்களின் தேசிய அபிலாஷைகளுக்கான அரசியல் ஜனநாயக போராட்டத்தை உடைக்கக்கூடிய விதத்திலே செயற்படுத்தப்படுகிற ஒரு திட்டத்தின் அங்கமாய் இந்த அறிவிப்பு? தட்டி தவறி தமிழ் மக்களில் கணிசமான நபர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரதான சிங்கள வேட்பாளருக்கு ரணிலுக்கோ அனுரகுமார திசநாயக்கவுக்கோ அல்லது நாமலுக்கோ வாக்களித்தால் அதனுடைய விளைவு ஒன்றே ஒன்றுதான். தமிழ் மக்கள் தங்களுடைய நீண்ட கால அரசியல் ஜனநாயக விடுதலை போராட்டத்தை நடுவழியிலே அல்லது அதன் இறுதி கட்டத்திலே கைவிடுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். தமிழரசு கட்சியில் உள்ள இலட்சியவாதிகள், அதன் உயர்மட்ட தலைவர்கள், செயற்பாட்டாளர்கள் அனைவரும் தயவு செய்து தாம் தமிழரசு கட்சியினர் என்ற அடிப்படையிலே சிந்தித்து ஒரு சரியான முடிவை தமிழ் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கிளிநொச்சி நகர தேர்தல் பிரசார அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கிளிநொச்சி நகருக்கான தேர்தல் பிரசார அலுவலகம் நேற்று இரவு திறந்து வைக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனின் கிளிநொச்சி நகரத்துக்கான தேர்தல் அலுவலகம் இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டது. இதில் ஜனாதிபதியின் வடமாகாண இணைப்பாளர் சமன் பண்டார, வவுனியா இணைப்பாளர் மகேஷ் கொத்தலாவல மற்றும் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச தேர்தல் பரப்புரை அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் புதுக்குடியிருப்பு பிரதேச தேர்தல் பரப்புரை அலுவலகம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு மதுவில் கிராமத்தில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் மோனா லக்ஷயன் மற்றும் கட்சி பிரதிநிதிகள் மக்கள் பங்கேற்றனர்.
பதினைந்து வருடங்கள் நாங்கள் நிறைய அவகாசத்தை நாங்கள் உலகத்துக்கு வழங்கினோம். ஐநா மனித உரிமை ஆணையத்துக்கு வழங்கினோம். ஆனால் உலகம் எங்கள் நியாயம் வழங்கிடவில்லை. ஒரு உலகம் ஒழுங்கி இருக்கிறது. தங்கள் தேசிய நலன்களை அடிப்படை வைத்துக் கொண்டு தான் உலகம் செயல்படும். உலகம் எங்களுக்கு தீர்வு தரும். உலகம் எங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக களமிறங்கி எங்களுக்காக போராடும், குரல் கொடுக்கும் என்பதெல்லாம் சரியானது அல்ல, முட்டுப்புள்ளிதான முடிவானது அல்ல என்ற அனுபவம் எங்களை அடைந்திருக்கிறது. இப்பொழுது இனவாதம் இன்னும் இந்த நாட்டிலே நிருபத்து நெருப்பாக இருக்கிறது. அது அறகலை என்று சொன்னார்கள், அறவழி போராட்டம் சொன்னார்கள், நடத்தினார்கள். நடத்திய பிறகு இனவாதம் காணாமல் போய்விட்டது என்று சிலர் சித்தரிக்க முயற்சி செய்கிறார்கள். அப்படியே இல்லை, எனக்கு தெரியும், அப்படியே தான் இருக்குது.
இத்துடன் DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.